மற்றொரு அண்மைச் செய்தி. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலையில் இன்று மாலை தீப திருவிழா ஏற்ற இருக்கும் நிலையில் தற்போது அந்த விழா தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தினேஷ் இணைகிறார். வணக்கம் தினேஷ், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பல லட்சம் கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்கள். உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி அண்ணாமலை சன்னதி முன்பு தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அன்று முதல் இன்று காலை வரை விநாயகர் சந்திரசேகரரும், மாலையில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகியோர்களுக்கு பஞ்சமூர்த்திகளுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி திருக்கோவிலில் நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இறுதி நாளான இன்று அதிகாலை கோவிலின் கருவறை முன்பு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் திருக்கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் maha deepam ஏற்றப்பட இருக்கிறது. கார்த்திகை மகாதீப திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியில் ஐந்தே முக்கால் அடி உயரம் கொண்ட பஞ்சலோகத்தால் ஆன அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த தீப கொப்பரையும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வாடா துணியாலான திரியும் நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் ஆவி வந்து இன்று பக்தர்களால் மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு சரியாக மாலை ஆறு மணி அளவில் maha deepam ஆனது ஏற்றப்பட இருக்கிறது. இந்த தீப திருவிழாவை காண்பதற்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பல லட்சம் கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அண்ணாமலையார் சன்னதி முன்பு உள்ள ராஜகோபுரம் அருகே அண்ணாமலையாரை வணங்கி வழிபட்டு பின்னர் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். தீபத் திருவிழா நாளான இன்று மாலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை காண்பதற்காக ஆவலோடு பக்தர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி சுமார் இரண்டாயிரம் இருபதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சுமார் நூற்றி அறுபது இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த தீபத் திருவிழாவிற்காக Tiruvannamalai க்கு பல லட்சம் பக்தர்கள் வருவார் வருவார் தமிழகம் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருவதற்காக பேருந்து வசதிகள் மற்றும் சிறப்பு ரயில் வசதிகள் இயக்கப்பட்டு வருகிறது.
இது தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி தினேஷ்.